வணக்கம் மேடம்.
சொல்லுங்க ஹரிஷ்.
மேம், ரீசெண்டாக தஞ்சாவூரில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. நீங்களும் இந்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. ஒரு தெரு வழியாக இந்த ஜாதியை சேர்ந்த மாணவர்கள் நடந்து போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தரப்பு மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு.
ம்
அது இப்போ அது கான்ட்ரவர்சியாமே ஆயிருக்கு.
ம் ம்
இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
இதுதாங்க இந்தியாவோட 6 லட்சம் கிராமங்களோட நிலைமையும்.
ம்
இதுல எனக்கு தெரியல, இது வந்து புதுசு கிடையாது. இது வீடியோவா நமக்கு வெளியில வர்றதுனால நமக்கு புதுசு மாதிரி தெரியுது. நீங்க எந்த வில்லேஜை எடுத்துக்கிட்டாலும் நீங்க வந்து பொது வழின்னு ஒன்று இருக்குல்ல, அது வழி தலித்துகள் போறதுக்கான உரிமை வந்து இன்னைக்கு வரைக்குமே கிடைக்கல.
ம்
என்னன்னா, நான் பல இடங்கள்ல நான் சொல்றது திருப்பி திருப்பி வலியுறுத்திக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, எல்லா கிராமங்களுமே தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி அது ஊரு சேரிங்கிற அந்த பிரிவு இருக்கு. ஆதிக்க சாதியினர் வசிக்கிற பகுதி ஊர்னு பிரிக்கப்பட்டிருக்கு. ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வசிக்கிற பகுதி வந்து சேரின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரிவினை வந்து எல்லா கிராமத்துலயுமே இருக்கு. அது வந்து நீங்க அந்த இதை சரி பண்ணாம நீங்க வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை இப்போ ஒண்ணு ஒண்ணு நமக்கு வெளியில வரும்போது திடீர்னு செருப்பு போட்டுட்டு நடக்க விட மாட்டேங்கிறாங்க, வந்து சைக்கிள்ல போக விட மாட்டேங்கிறாங்க, தீண்டாமை சுவர் எழுப்பிட்டாங்க.
ம் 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 ம்
தீண்டாமை சுவருங்கிறது வந்து இப்ப தீண்டாமை சுவர்னு ஒரு இஷ்யூ ஒன்று இப்போ போயிட்டு இருந்தது இல்ல, நீங்க அந்த ஊர் பேர் எனக்கு ஞாபகத்துல இல்லை, நீங்க அதை இப்போ ரொம்ப ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி வந்த இஷ்யூ தான் அது.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம், அதுவும் நடந்துட்டு இருந்தது. ம்
அந்த தீண்டாமை சுவரை எடுத்துக்கோங்க, அது வந்து பிசிக்கலா பில்ட் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இன்விசிபிளா அந்த சுவர் எப்பவுமே தலித்துகள் குடியிருப்பு ஆதிக்க சாதியினர் குடியிருப்புக்கு நடுவுல வந்து ஒரு இன்விசிபிளா ஒரு சுவர் எப்பவுமே இருக்கு.
ம் ம் ம்
அந்த எல்லையை தாண்டி என் மக்கள் வந்து இது ஒரு ஜனநாயக நாடு, நாம எல்லா பகுதியிலையும் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்க நிலைமை அப்படி இல்லவே இல்லை. நீங்க இன்னைக்கு வந்து மாணவர்கள் ரோட்ல நடந்து போறதுக்கு இருக்கிற தடை மட்டும் கிடையாதுல்ல.
ம்
இப்போ நீங்க ஊர் குளத்துல தலித்துகள் தண்ணி எடுக்க முடியாது.
ம் ம்
நீங்க ஆதிக்க சாதியினருக்குன்னு இருக்கிற ஏரிகள் குளங்கள்ல இவங்களுக்கு வந்து தண்ணி எடுக்க முடியாது. இப்போ ஏதாவது ஏலம்லாம் விடுறாங்கன்னா இப்போ சில ஊர்களில் சில ஏரிகள்ல வந்து இந்த மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம திருவிழா மாதிரிலாம் நியூஸ்ல எல்லாம் காட்டுவாங்க.
ம் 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 ம்
அந்த ஏலத்தை வந்து தலித்துகள் எடுக்க முடியாது. அது மாதிரி ஆதிக்க சாதி பகுதிகள் குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல தலித்துகள் வீடு வாங்க முடியாது.
ம் ம்
இது எப்படி ஒரு ஜனநாயக நாடா இருக்க முடியும்? இப்போ சிட்டியில வந்து நம்ம எங்க வேணாலும் வீடு வாங்கலாம் தானே. என்கிட்ட காசு இருந்ததுன்னா நான் மயிலாப்பூர்ல கூட நான் வீடு வாங்குவேன்.
ஆமாம். ம் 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 ம்
எல்லா அண்ணா நகர்ல என்னால் வீடு வாங்க முடியும். நான் வந்து ஒரு 10 கோடி வச்சிருக்கேன், 20 கோடி வச்சிருக்கேன்னா நான் வந்து மேட்டுக்குடிகள் இருக்கிற பகுதிகள்லயே யார் வேணாலும் வீடு வாங்க முடியும்.
ம் ம் ம்
காசு இருக்கணும், அவ்வளோதான் முக்கியம். ஆனால் நீங்கள் இதே வந்து நீங்கள் கோடி கோடியாக காசு வச்சிருந்தா கூட நீங்கள் இவங்க இருக்க பகுதிகளில் வீடு வாங்க முடியாது தலித் மக்கள். அப்போ இதுதான் வந்து கோர் இஷ்யூ.
ம் ம்
இதை வந்து சரி பண்ணாமல் நாம் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வீடியோஸ், இப்போ வீடியோஸ் வெளியில் வருது, அவ்வளோதான். ஆனால் நீங்களா எந்த கிராமத்துல வேணாலும் நீங்க போய் நீங்க பார்த்துக்கலாம்.
ம் ம்
நீங்க வந்து அங்க இருக்கிற தீண்டாமை கொடுமைகள், தீண்டாமை முறைகள் இருக்குல்ல, அது ரொம்ப நமக்கு நம்ம எந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணும் சீரியஸாவே.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இந்தியன் வில்லேஜஸ் வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் ஒன்று இருந்திருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இந்திய கிராமப்புறங்கள், தமிழ்நாட்டு கிராமத்தோட ரியாலிட்டி வந்து இப்பயும் வந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் காலகட்டம் மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
அதில் ஒரு சின்ன சாம்பிள் தான் நம்ம பார்த்தது, இந்த பசங்க போகிறத வந்து. நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் குறிப்பாக அந்த பெண் வந்து அவங்க துரத்துறாங்கன்னு நம்ம பார்க்குறோம்ல, பெண்களோட வேலையே அங்கே அதுதான்.
அந்த ம் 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 ஓகே. ம் ம்
பெண்கள் வந்து ஆண்கள் வந்து அங்கே கிராமங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய பேர் வயலுக்கு போயிடுவாங்க, அதெல்லாம் இருக்கும்ல.
ம் ம்
நீங்கள் எந்த கிராமத்தில், இப்போ நான் ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன், ஆனால் அங்கே பெண்களோட வேலை வந்து முக்கியமாக அவங்க வந்து இந்த கண்காணிப்புகளை செய்கிறது தான் அவங்களோட வேலையே.
Okay okay. ம் ம் ம்
ஓகே, யார் வந்து அந்த சாதிய விதிமுறைகளை யாரும் மீறிடக்கூடாது. ஸோ வீட்டில் வந்து இருக்கிற பெண்கள் வந்து அதை ரொம்ப அந்த வயதான பெண்கள் குறிப்பாக அவங்களுக்கு வேலையே வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த அவங்க இந்த சாதிக்காரவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிற, அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா அதை பற்றி சொல்லி கொடுக்கறது, அது மேலே பனிஷ்மெண்ட் ஏதாவது ஊர் பஞ்சாயத்தில் இஷ்யூக்களை.
ம் ம். அதாவது கிராமப்புறங்கள்ல பெண்களுக்குமே இந்த ஜாதி ஆதிக்கம்ன்றது அதிகம் இருக்கு அவங்களுக்கு.
பெண்கள் தான் அதை செய்கிறாங்க. பண்பாட்டு நடைமுறையாக பெண்கள் காலங்காலமாக பெண்கள் தானே வீட்டில் இருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்க தான் வந்து ஆண்கள் எங்கேயாவது போயிடுவாங்கன்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். கிராமப்புற பெண்கள் வந்து நீங்கள் வயல்வெளிகளுக்கு போயிட்டு எல்லாரும்லாம் போக மாட்டாங்க, வயதான பெண்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க.
ம் ம்
அவங்களோட வேலையே வந்து பெரும்பாலும் இந்த விஷயங்களை கண்காணிக்கிறது தான்.
ம் ம்
நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த இன்னொரு வீடியோவில் கூட, இப்போ இந்த வீடியோவை சொல்கிறீங்க, இன்னொரு வீடியோ நான் வேற ஒரு ஸ்பீச்சில் கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த சைக்கிளில் போகும்போது கீழே சைக்கிளை விட்டு இறங்கி செருப்பை கையில் எடுத்துட்டு எல்லாரும் வயசானவங்க சின்ன பசங்க எல்லாரும் அப்படி தான் போகிறாங்க. அந்த ஆதிக்க சாதியினர் பகுதியை வந்து கடந்து போகும்போது அப்படி தான் போகிறாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
அப்போ அந்த மாதிரி கையில் எடுத்துட்டு அவங்க போகிறது ஒரு பெண், அந்த அதை பற்றி ஒரு ஆதிக்க சாதி பெண் பேசும்போது அவங்க எப்படி அவங்க அப்படி தானே போகணும், அவங்க போகலைன்னா அவங்க வேற ஜாதி, அவங்க அந்த ஜாதியில் அப்படி போகலைன்னா நாங்கள் சும்மா விட்டுருவோமா அப்படின்னு அந்த அம்மா ஒரு அம்மா சொல்கிறோம்.
ம் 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 ம்
ரொம்ப வயதான பெண்மணி தான் அவங்களும்.
ஓகே. ம் ம் ம்
ஸோ இவங்களுக்கு பண்பாட்டு ரீதியாக வந்து பெண்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்க கடமை என்ன அப்படின்னா, நீங்கள் நகர்ப்புறங்களில் அது சாத்தியம் இல்லை, பட் கிராமப்புறங்கள் தான் இன்றைக்குமே நம்மளோட 70% ஆஃப் பாப்புலேஷன் வந்து கிராமங்களில் தான் இருக்காங்க.
ம் ம்
அப்படின்னும் போது இந்த சாதிய விதிமுறைகள், ஊரு சேரிங்கிற பிரிவினை, இதுதாங்க நம்ம பேசணுன்றதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். இதை நீங்கள் ஹைலைட் பண்ணி எழுதுங்க.
ஓகே. ம் ம்
கவர்மெண்ட் வந்து இந்த ஊரு சேரிங்கிற இந்த பிரிவினையை தகர்ப்பதற்கு என்ன மாதிரியான ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் இல்லை என்ன செயல் திட்டம் வச்சிருக்காங்கன்னு செஞ்சு கேளுங்க.
நிச்சயமா.
நீங்கள் வந்து கிராமப்புறங்களை மையப்படுத்தி யாருமே வேலை செய்கிறதே கிடையாது.
ம். ம். ம்.
அரசாங்கமும் வேலை செய்கிறதில்ல.
ம்.
அவன் பாட்டு ஊருக்குள்ளே வந்து ஒரு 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 காப் பஞ்சாயத்து, ஒரு ஜாதி பஞ்சாயத்தை நடத்திக்கிட்டு எந்த காஸ்ட் அட்ராசிட்டிஸும் சரி, காஸ்ட் தீண்டாமை கொடுமைகளும் சரி வெளியில் வர விடாமல் அவங்க ரொம்ப க்ளோஸ்டாக அது இருக்குது.
ம்.
அப்படி இது ஒன்று ரெண்டு வீடியோஸ் அப்பப்போ வெளியில் வருதுங்கிறத வச்சு தான் நம்ம பேசுகிறோமே தவிர, இதுதான் வந்து 24/7 365 days நம்ம நாட்டோட யதார்த்தம் இதுதான்.
Okay, okay, okay. ம். ம். அதாவது வெளியே தெரியாத விஷயங்களும் நிறைய நடக்குது இன்னும் நம்ம கண்ணுக்கு படாத விஷயங்களும்.
வெளியே தெரியாத விஷயங்கள் தான் நிறைய நடக்குது.
ம். ம். ம்.
விஷயங்களும் இல்லை, விஷயங்களும்ன்றதுல வந்து எப்பயாவது நடக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது.
ம். ம்.
இப்போ நீங்கள், நான் சொல்கிறேன்ல, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க ஒரு நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் போய் ஏதோ ஒரு ஆதிக்க சாதியினர்கிட்டயோ ஏதோ ஒரு dalit குடும்பம் தலித்கிட்டயோ நீங்கள் பேசி பாருங்க, உங்கள் ஊரில் என்ன மாதிரியான தீண்டாமைகள் இருக்குது.
ம். ம்.
லைக் நீங்கள் வந்து ஊருக்குள்ளே போக முடியுமா, கோயிலுக்குள்ளே போக முடியுமா, ரெட்டை குவளை முறை இருக்கா டீ கடையில், நீங்கள் வந்து நிலம் வாங்க முடியுமா, எதை வேணாலும் நீங்கள் கேட்டுப்பாங்க.
ம். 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 ம்.
எல்லாமே இன்னும் அப்படியே தான் இருக்குன்ற நான்.
Okay, okay, okay.
Random any village.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து அப்பப்போ நடக்கும்போது நம்ம அதை பற்றி ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ நார்மல் இது இந்த நம்மளோட சொசைட்டியில்.
புரியுது, புரியுது. ம்.
நாம் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, ஸோ இப்படி ஒரு சிஸ்டமில் இருந்து இப்போ காஸ்ட்டு க்ரைம்ஸ் நடக்காமல் எப்படி இருக்கும்?
ம். ம்.
சிஸ்டமே அப்படி இருக்குது.
ம். ம். ம்.
ஊருச்சேரிங்கிற கான்செப்ட்குள்ளே க்ரைம்ஸ் மட்டும்தான் நடக்க முடியும். ஸோ அப்போ நம்ம
அது முதல்ல மாறணும். ஊர் சேரி இருக்கின்ற விஷயம் முதல்ல முதல்ல மாறணும். ம்.
க்ரைம்ஸ் நடக்கும்போது நம்ம அதை பற்றி பேசுகிறோம். எப்பயாவது தான் க்ரைமாக அது மாறும்.
ம்.
இப்போ இது வந்து க்ரைம் கிடையாது, க்ரைமாக நம்ம பார்க்கல.
ம்.
லைக் பசங்க போகிறாங்க, அந்த அம்மா வந்து சும்மா கம்பு எடுத்துகிட்டு துரத்துறாங்க.
ம். ம்.
அது வந்து வந்து யாரும் வந்து அது ஒரு சாஃப்டான ஒரு இஷ்யூ மாதிரி நமக்கு தெரியுது.
ம். ம்.
ஜென்ரலாக அதை பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியுது. ஆனால் அது ஒரு எஸ்சிஎஸ்டி ஆக்டில் அது அட்ராசிட்டி தானே அது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஓகே. ஆனால் நமக்கு எது சீரியஸான பிரச்சனையாக பொது சமூகத்தால் பார்க்கப்படும்னா, இப்போ நீங்கள் கவின் மாதிரி ஒரு ஆணவ படுகொலை நடக்கும்போது அது வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படும்.
ம். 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 பேசப்படும். ம். ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு ரத்தம் அப்படி வெட்டணும், அடிக்கணும், அந்த மாதிரி ரத்தம் சிந்தணும், அதுதான். ஆனால் இந்த மாதிரி
அதாவது இழப்புகள் ஏற்பட்டாதான் அது வெளியே தெரிய ஆரம்பிக்குது. பெரிய இழப்புகள்லாம். ம்.
உயிரிழப்பு ஏற்பட்டால் தான் அது வெளியில் தெரியும்.
ம்.
அந்த உயிரிழப்பு ஏற்பட்டால் கூட அந்த பர்டிகுலர் க்ரைமுக்கான ஆதாரம் இருக்கணும்.
ம்.
அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிற க்ரைம்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி ரொம்ப பாப்புலரைஸ் ஆகும் மீடியாவில்.
ம். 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 ஆமா.
இப்போ நிறைய ஆணவ படுகொலை கவின்க்கு அப்புறம் கூட சில ஆணவ படுகொலைகள் ரிப்போர்ட் ஆச்சுல்ல, அது ஏன் கவின் அளவுக்கு பேசப்படல?
ம். ம்.
ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கணும், ரெண்டாவது அந்த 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 ஃபேமிலி, விக்டிம் ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்களோட ரெசிஸ்டன்ஸ் பவர் இருக்கு.
ஆமா.
அதுல அந்த குடும்பத்துல அவங்க அப்பா வந்து நான் நிதியை வாங்க மாட்டேன், ஏன்னா என் மகனுக்கு தேவை நீதி தான் அப்படின்னு அவர் ஒரு ரெசிஸ்ட் பண்றாருல, அந்த பவர், கவர்மெண்ட்டை எதிர்த்து நிக்கிற ஒரு பவர் இருக்குல்ல, அந்த பவர், அந்த ஒரு அது ஒரு சமூக சோசியல் பவர் தான் அது.
ம், ம். ம், ம்.
அதை அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதை ரொம்ப பிரபலமாகும் அந்த news.
Okay, okay, okay. Okay, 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 okay.
இல்லைன்னா அது ஜஸ்ட் லைக் that ஒரு பெட்டி செய்தி மாதிரி நம்ம கடந்து போயிடுவோம்.
ம், ம். புரியுது, புரியுது.
ஸோ அந்த மாதிரி பெரிய கிரைம்ஸுக்கு வந்து லைக் உயிர் கொலைகள் அளவுக்கு போகிற கிரைம்ஸ்க்கு வந்து இதெல்லாம் தான் ஒரு என்ன சொல்கிறது சோர்ஸ், இதெல்லாம் தான் ஆதாரம். இந்த லைக் நம்ம இப்போ சாஃப்ட்னு நினைக்கிறோம்ல, இந்த untouchability, தோளில் துண்டு போடணும், செருப்பு போடணும், சைக்கிளில் போகக்கூடாது, பைக் வாங்கக்கூடாது, படிக்கக்கூடாது, நிலம் கார் வாங்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
ஆமா. ம். ம், ம், ம்.
இது வந்து ஒரு ரூல்ஸாக இருக்கும். அந்த ரூல்ஸை மீறினா நீங்கள் கிரைம்ஸாக அது மாறும்.
Okay, okay, okay.
ஆனால் நம்ம கிரைம்ஸை விளைவுக்கு தான் நம்ம ரியாக்ட் பண்ணுறோமே தவிர அந்த சோர்ஸ், அந்த ரூட் காசை வந்து நம்ம கண்டுக்கிறது இல்லை. அதை நோக்கி தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. முக்கியமாக இந்த ஊர் சேரிங்கிற பிரிவினை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ரொம்ப நார்மலாக நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நிச்சயமா. Okay, okay, okay. கண்டிப்பா மேம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am.
Okay okay okay.
ம்.